விளம்பர வெறி பிடித்து இப்படி அதிகார திமிரோடு நடந்து கொள்கின்ற அண்ணாமலை அவர்களை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இப்ப இதே வார்த்தையை அப்படின்ற இதே வார்த்தையை வேற ஒரு சாதாரண ஒருத்தர் வந்து மைக்கை பிடிச்சிட்டு இப்படி பேசியிருந்தா தமிழ்நாடு காவல்துறை உடனடியாக அவரை கைது செய்திருக்கும், அவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கும். ஆனா அண்ணாமலை ஏன் இது தைரியமா பேசுறாரு? அவர் யாரு? இந்த சமூகத்துல அவர் யாரு? பாஜக தலைவர் அப்படின்ற அந்த பொறுப்பை தவிர்த்து விட்டால் அண்ணாமலை இந்த சமூகத்துல யாரு? ஏதோ ஒரு ஊர்ல உட்கார்ந்துருக்கிற விஆர்எஸ் வாங்கின ஐபிஎஸ் ஆபீசர், அவ்வளவுதானே. அப்போ அது மட்டுமே இவருக்கு தைரியத்தை கொடுத்துருதா? இல்ல, இவங்க ஒன்றிய ஆட்சியில் இருக்கிறார்கள் அப்படின்ற அந்த தெனாவட்டு தான் அண்ணாமலை அவர்களை வந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் பேச வைக்கிறது. தமிழ்நாட்டு பாஜகவிலும் கூட பல்வேறு தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதே ஊடகங்கள் மூலமாக பல பேர் ஊடகங்களில் வரக்கூடிய காட்சிகளை வைத்து வெளியில சமூக வலைதளங்கள்ல பல பேர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து தரக்குறைவாக பேசிய போதும் நாம் எல்லோரும் கண்டித்திருக்கிறோம். அப்போ யார் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அதற்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்க வேண்டும் அப்படின்றதுதான் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி மரபு. அப்போ அண்ணாமலை அவர்கள் பேசி இருப்பது அப்படின்றது ரொம்ப தலைகுனிவான வார்த்தை. அதற்கு வருத்தப்பட்டு எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்காத அண்ணாமலை அடுத்து உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு. இப்ப இந்த துணிச்சல் அவருக்கு எங்கிருந்து வருகிறது? நம்ம bjp தலைவர் நம்மளை கைது பண்ணா உடனடியா நம்ம தொண்டர்களை வச்சு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், போராட்டம் நடத்தலாம் அப்படின்ற ஒரு பப்ளிசிட்டி வெறிக்காக தான் இதை பேசுறாரா அப்படின்ற அந்த கேள்விக்கு அண்ணாமலை பதில் சொல்லணும்.